ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Trichy எடமலைப்பட்டி புதூர்லேருந்து உங்கள் engineer செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு ரெனோவேட் பண்ணி புதுசாக அடிஷ்னல் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ப்ராஜெக்டில் பண்ணோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர், ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தது. அதில் கொஞ்சம் பிளானை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சேஞ்ச் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோரில் அடிஷ்னலாக கொஞ்சம் போர்ஷன் ஆட் பண்ணி அகெயின் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து இன்னொரு போர்ஷன் தனியாக பண்ணோம். ஆட் பண்ண போர்ஷன் மட்டும் நம்ம காலம்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதை ஃப்ரேமாக எடுத்துகிட்டு வந்தோம். எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சரில் உள்ள அந்த லோட் பேரிங்கை அதுக்கு மேலே அப்படியே ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். இது நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே பண்ணியிருக்க டோர், இந்த ஹால் ஏரியா நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இங்கே மேலே பீம் மாதிரி தெரியுற இந்த போர்ஷனில் வந்து பழைய வால் இருந்தது. பின்னாடி உள்ள போர்ஷன், அந்த ஃபேன் தெரிகிற அந்த போர்ஷன் வந்து ஒரு டைனிங் மாதிரி ஆல்ரெடி இருந்தது. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த இடத்துல உள்ள வாலை ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு ஐ செக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தா பீம் மாதிரி தெரியும். ஆக்சுவலாக உள்ள வந்து ஒரு ஐ செக்ஷன் வச்சு உள்ள அந்த ஃபால் சீலிங் மாதிரி பண்ணி பீம் மாதிரி லுக் எடுத்து வந்திருக்கோம். ஏன்னா ஐ செக்ஷன் இருக்கும்போது அது வந்து ஒரு கமர்ஷியல் லுக் வரணும், வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஹால்ல இருந்து நமக்கு ரெண்டு பெட்ரூம்ஸ் வர மாதிரி இப்போது ரிவைஸ் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் இது ஒரு பெட் ஆஃப் பெட்ரூம்ஸு. இது ஆக்சுவலாக பார்த்தா எகெயின் இந்த இடத்துலையும் முன்னாடி இருந்தது வந்து ஒரு வால் இருந்தது. ஸோ அந்த வாலை ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு ஐ செக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஐ செக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். அந்த ரயில் தண்டவாளம் இருக்கிற அந்த ஒரு சைடு ரயில் வந்து அந்த கிராஸ் செக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லெட்டர் ஐ மாதிரி இருக்கும். அது ஐ செக்ஷன் அப்படின்னு சொல்றது. அது வந்து நல்ல லோட் கேரிங் கெப்பாசிட்டி இருக்குது. டெக்னிக்கலாக அதை பயன்படுத்தலாம் பீமுக்கு பதிலாக. இப்போ இந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சூழலில் நம்ம பீம் போட முடியாதுங்கிற இடத்துல இந்த மாதிரி ஐ செக்ஷன் போடலாம். போட்டுட்டு சுற்றி வந்து நம்ம ஃபால் சீலிங் பயன்படுத்துகிற மாதிரி பண்ணி இதை வந்து நம்ம பீம் மாதிரி ஒரு அமைப்பு எடுத்து வந்துடுறோம். அது மாதிரி எடுத்து வந்ததுனால நமக்கு இந்த இடத்துல இந்த ரூம் ஆக்சுவலாக பழைய ரூம் இருந்து இது ஒன்று இருந்தது, இங்கே ஒரு ரூம் இருந்தது. சின்ன சின்ன ரூமாக இருந்ததை வந்து நம்ம நடுவில் எடுத்துகிட்டு இதை பெரிய ரூமாக பண்ணி ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவிஷனோட இங்கே நம்ம பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து நம்ம போகிற இன்னொரு ரூம் இது. ஆக்சுவலாக இது நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்டு. இன்ஃபேக்ட் இங்கே வந்து ஒரு ஒரு சிக்ஸ் ஃபீட் செவன் ஃபீட்டுக்கு மட்டும் இங்கே ஒரு சின்ன ரூஃப் இருந்தது இந்த ஏரியாவில். இதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த ரூஃப் வந்து புதுசாக பண்ணது. நம்ம இதில் ரெஸ்ட் பண்ணி புதுசாக இந்த என்டையர் ஸ்லாப் ரெடி பண்ணோம். இங்கேயும் வந்து ஆல்ரெடி பழைய ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்தது. அதை வந்து இது கூட அட்டாச் பண்ணி இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ that நம்ம எக்ஸிஸ்டிங்காக நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும். அட் the same time புதுசாக ஒரு விஷயம் ஆட் பண்ணும்போது அது கூட அது சேர்ந்தா இன்னும் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போது இது பார்க்கும்போது ஒரு ஹோல்சமாக வந்து நமக்கு இந்த வீடு அமைப்பு வந்திருக்கு. ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் மாதிரி நமக்கு அமைப்பு கிடைச்சிருக்கு. இந்த ஹால்லேருந்து நமக்கு இடது பக்கம் திரும்பினா இங்கே கிச்சன் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த ஏரியா முழுமையாக நம்ம இப்போ டெவலப் பண்ண ஏரியா. சில இந்த ரூஃபிங், இந்த வால், இது எல்லாமே இப்போ நம்ம புதுசாக டெவலப் பண்ணது. இங்கே வந்து காலம்ஸ் ரைஸ் பண்ணி இந்த வால் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே டைனிங் அண்ட் கிச்சன் இந்த மாதிரி நம்ம இங்கே வருது. இங்கே எல்லாமே விண்டோஸ் வந்து நம்ம யூபிவிசி விண்டோஸ் போயிருக்கோம். உடன் விண்டோஸ் போகாமல் ஜென்ரலாக இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. பொதுவாக நம்ம கிச்சனில் வந்து அந்த சிலிண்டர் வைக்கிறதுக்காக இந்த இடத்துல ஃப்ளாட்டாக நம்ம அந்த உயரமான அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக வைக்கிறது அந்த சிலிண்டருக்காக அந்த ப்ரொவிஷனும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸ்டோரேஜ்க்காக என்ன பாசிபிலிட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறது இங்கே ஒர்க் பண்ணியிருக்கோம். இது மேலே வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பனாக விட்டுருக்கோம். ஸோ that இங்கே ஒரு ஓப்பன்னஸ் இருக்கும். இது இங்கே வெளியில் எக்ஸிட். சில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம தனியாக பண்ணியிருக்கோம். அதை நம்ம இந்த பக்கம் பின்பக்கம் பார்க்கலாம். மேலே உள்ள போர்ஷனுக்கு போகிறதுக்கான வழி நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இந்த வீட்டிலேருந்து இப்படி வெளியில் வந்து அக்சஸ் பண்ணலாம், இல்லை வெளிப்புறமாக இந்த பக்கமாக வந்து கூட நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே sss ஹேண்ட் ரைல்ஸ் கொடுத்துருக்கோம். அங்கே ரைசர் வந்து நம்ம எப்போவுமே மினிமமாக மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணுறோம். அதை ஒத்துக்கிற இடங்கள்ல அதை நம்ம பண்ணி கொடுக்குறோம். சிக்ஸ் இன்ச்சஸை விட அதிகமாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு தனித்தனி போர்ஷனாக இருக்குது. இது ஃபியூச்சரில் எக்ஸ்பேண்ட் ஜாயின் பண்ணி கூட பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக கீழே நம்ம பார்த்தோம், அந்த லிவிங்க்கு பக்கத்துலேயே டைனிங் அண்ட் கிச்சன் இருக்க மாதிரி போர்ஷன். அதுக்கு மேலே வந்து இதே மாதிரி ஒரு அமைப்பு. சி நமக்கு இந்த ஏரியா ப்ளஸ் அங்கே கிச்சன்.
ஒரு ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிக்கு இது கூட சஃபிஷியண்ட்டாக இருக்கலாம். இந்த போர்ஷன்லேருந்து வெளியில் வந்து நமக்கு கீழ் உள்ள வீட்டோட ஹால் ஏரியா அண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண அந்த ஒரு பெட்ரூம் ப்ளஸ் அந்த கார் போர்ச் அந்த ஏரியா சேர்த்து மொத்தமாக நமக்கு ஓப்பன் டெரஸாக இருக்குது. இங்கே பின்பக்கமாக நம்ம வீட்டில் பார்த்த அந்த பெட்ரூம்க்கு நேர் மேலே அதே மாதிரி அளவில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்டீன் பை சிக்ஸ்டீன் சைஸில் இந்த அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட். இந்த டாய்லெட்டும் நல்ல சைஸு, சம்வேர் அரௌண்ட் ஒரு செவன் பை எயிட் சைஸில் இந்த டாய்லெட் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது இண்டிவிஜுவலாக வந்து இங்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இப்போ அந்த போர்ஷனும் இந்த போர்ஷனும் வந்து ஐ மீன் முன்னாடி பார்த்த அந்த போர்ஷனும் இந்த போர்ஷனும் ஒரே ஒருத்தர் ஆக்குப்பை பண்ணுற மாதிரி இருந்தால் இதை பெட்டர் யூசபிலிட்டி இருக்கும். ஏன்னா தனித்தனியாக வேறு வேறு உங்களுக்கு இதை கொடுக்க முடியாது. இப்போ இதோட ஐடியா என்னென்னா, ஃப்யூச்சரில் நம்ம இந்த போர்ஷனையும் ஜாயின் பண்ணி இது ஒரு பெரிய வீடாக எடுத்துகிட்டு வரலாம். இந்த வீடில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா நான் பார்க்குறது வந்து ஒரு பழைய ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரில் நம்ம அடிஷ்னலாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே உள்ள ஏரியாவே பெருசாக நம்ம பண்ணணும். At the same same time first ஃப்ளோர்லையும் ஒரு சின்ன போர்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நம்ம குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நம்ம இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பண்ணுறது, புதுசாக பண்ணுறது ஃப்ரேம் ஸ்ட்ரக்சராகவே பண்ணிவிட்டு எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர்லையும் பெரிய அளவில் நம்ம ஒரு மாறுதலை ஏற்படுத்தி புதுசாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது இதில் வந்து சாத்தியப்பட்டிருக்கு. ஏன்னா சின்ன சின்ன ரூம்ஸாக இருக்கும், அதை அப்படியே ரீட்டைன் பண்ணி தான் இருக்கணுமா அவசியம் இல்லை. ஏன்னா புதுசாக எல்லாத்தையும் இடிச்சிட்டு புதுசாக பண்ணும்போது பெரிய அளவில் செலவு வரலாம். அதை தவிர்க்கிறதுக்காக சின்ன சின்ன ரூம்ஸ் பக்கத்தில் இருக்கும்போது அந்த வாலை எடுத்துட்டு அந்த லோடு, ரூஃப் லோடு வந்து டைரெக்டாக ஃபால் ஆகிறாம அதுக்காக அந்த இடத்துல ஒரு பீமை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பீம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஃபிசிக்கலாக சென்ட்ரிங் அடித்து ஃபுல்லாக காங் ஆர்சிசி பீம் மாதிரி போடாமல் ஐ செக்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம அந்த லோடை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய இருக்குது இன்ஜினியரிங்கில். இது வந்து காமனாக எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இது தெரியாமல் சில பேர் வந்து எடுத்துகிட்டு சம்டைம் கிராக் வந்துடும். அதனால் வந்து எந்த ஒரு டெக்னிக்கலான விஷயமும் நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக பண்ண முடியும். இதில் முடியாது அப்படிங்கிறது கிடையாது. இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர்லேயே நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். Hope this helps you. Thank you. Thanks for watching. நம்ம இங்கே இப்போது இந்த போர்ஷன் டெரஸ்க்கு மேலே போகிறோம்.